Lovable subscribers and dear audience, welcome back to our channel. நான் இப்போ வந்திருக்கிறது தாம்பரமோட கார்பரேஷன்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ்ல எதர் நீங்க டூ வீலர்லயோ ஃபோர் வீலர்லயோ வந்தா ரீச் பண்ண முடிகிற ஒரு லொக்காலிட்டி. ரொம்ப சஸ்பென்ஸ் எல்லாம் வைக்கல. படப்பைக்கு நியர்பைல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. 37 அவென்யூஸ், 30 ஏக்கர் ப்ராஜெக்ட், 3 ஏக்கர்ல பெருசா பார்க், இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸ் அண்ட் அம்யூனிட்டிஸோடையும் இந்த சைட் ரெடியா இருக்கு. அதுவும் இந்த சைட்ல வந்து பிளாட்டோட ரேட்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப 20 லேக்ஸ்ல இருந்து பிளாட் ஸ்டார்ட் ஆகுது. தாம்பரமோட மாநகராட்சியிலேருந்து ஒரு 5 மினிட்ஸ் டிரைவ் டிஸ்டன்ஸ்ல இன்னைக்கு 20 லட்ச ரூபாய்க்கு பிளாட் கிடைக்குது அப்படின்னு நினைக்கி விட்டுட்டா திருப்பி கிடைக்காதுன்றதான் ரியல் எஸ்டேட்டோட நிதர்சனம். வாங்க வீடியோக்குள்ள போயிட்டு என்ன இருக்குன்றத பார்க்கலாம். தாம்பரம் மாநகராட்சியிலேருந்து 20 நிமிஷம் பயண தூரத்துல படப்பையில அமையப்பட்டிருக்கிறதா ஜி ஸ்டார் ப்ராப்பர்ட்டியோட வீட்டு மனை பிரிவு. ஜி ஸ்டார் ப்ராப்பர்ட்டி நடுத்தர மக்களுக்காகவே இந்த வீட்டு மனை பிரிவை அமைச்சிருக்காங்க. chennai யில வாழ்ற நடுத்தர மக்களுக்கு இது ஒரு அரிய வாய்ப்பு அல்ல வரப்பிரசாதம் தான் சொல்றோம். 700க்கு மேற்பட்ட பிளாட்ஸ் ஒரே கம்யூனிட்டியில அமைச்சிருக்காங்க. 30 ஏக்கர்ல டோட்டல் டெவலப்மெண்ட், அதுல 3 ஏக்கர்ல பார்க் மட்டும் தந்திருக்காங்க. 37 அவென்யூஸா இந்த டோட்டல் ப்ராப்பர்ட்டி பண்ணியிருக்காங்க. 3 ஏக்கர்ல லேஅவுட்டுக்குள்ளேயே பெரிய பார்க் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லியிருந்தோம். லேஅவுட்டுக்குள்ளேயே சாமி கும்பிடுறதுக்கு உங்களுக்கு கோயிலும் உள்ளே பண்ணி தந்திருக்காங்க. அடுத்த இன்னும் கொஞ்ச நாள்ல அதுக்கு குடமுழுக்கும் பண்ண போறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த லேஅவுட்ல அவங்க பண்ணி தர்ற பிரைஸ் என்ன அப்படின்னாக்கா டிடிசிபி அண்ட் அப்ரூவலோட இருக்கிற இந்த லேஅவுட்ல அவங்க இப்ப ப்ரொபோஸ் பண்ணிருக்கிற பிரைஸ் 2599 ருபீஸ். இது பேங்க் லோனுக்கும் சாத்தியக்கூறுகள் இருக்கு. 80% வரைக்கும் ஆஸ் யூஷுவல் நம்மளோட ப்ரொஃபைலோட வெயிட்டேஜை பொறுத்து பேங்க் லோனுக்கான பாசிபிலிட்டி இந்த லேஅவுட்ல இருக்கு. ஸ்ட்ரீட் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க, பிளாக் டாப் ரோட்ஸ் கொடுத்துருக்காங்க. சரௌண்டடா டோட்டலா இந்த லேஅவுட்டை வந்து காம்பவுண்டடா பண்ணியிருக்காங்க. ஸோ லேஅவுட்டுக்கு உள்ள ஸ்ப்ரிங்க்லர் எஃபெக்ட்லாம் வச்சு சுத்தி வந்து இந்த கிரீனரிஸ்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்ட்ரீட்டோட சைட்ஸ்ல அவென்யூ ட்ரீஸை ப்ராப்பரா கொடுத்துருக்காங்க. ஸோ லே அவுட் அற்புதமா இருக்குங்க. நெய்பர்ஹுட் ஆஃப் 600 பேரோட இருக்கிற மாதிரியான இந்த ப்ராப்பர்ட்டியை ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பத்தி தான் இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருந்தேனே தவிர இதோட ஏரியா பத்தி இன்னும் சொல்லலைங்க. இது படப்பையோட மெயின் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நெக்ஸ்ட் இருக்கிற ரைட் வழியா உள்ள வந்தேன்னா ஊரை ஒட்டியே தான் இந்த லேஅவுட் வந்து வருது. அதர் சைட்ல இன்னொரு ரோடு இருக்கு, இந்த லேஅவுட்டோட மெயின் என்ட்ரி ரோடு. அது வழியே வெளியில வந்துட்டோம்னா தானிஷ் அஹமது காலேஜுக்கு பக்கத்துல போற ஏரியால இந்த ரோடும் கனெக்ட் ஆயிருதுங்க. ஸோ ரெண்டு சைடுமே ப்ராப்பரா ரோடு இருக்கு, ரெண்டு விதமான அக்சஸும் இருக்கு. ஸோ படப்பை எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா தாம்பரத்துக்கு அடுத்ததுன்றதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஒரகடம்க்கும் கிட்ட ஸ்ரீபெரும்புதூருக்கு போறவங்களுக்கும் இங்க இருந்து போயிட முடியுங்க. chennai யோட வேகமான வளர்ச்சியில ஒரகடம், ஸ்ரீபெரும்புதூர், தாம்பரமோட மெப்ஸ், ஸ்ரீராமோட கேட்வே இதெல்லாம் வந்து எவ்வளோ அளவு எம்ப்ளாயபிலிட்டி கொடுத்துட்டு இருக்குன்றது நம்ம எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். இவ்வளோ எம்ப்ளாய்மெண்ட்ஸ்க்கு நடுவில் இருக்கிற ஒரு லொக்காலிட்டி தான் இது. 600 நெய்பர்ஹுட்ஸோட இருக்கிற ஒரு லொக்காலிட்டி தான். இதோட ரேட் 2599 ரூபான்னு சொல்லியிருந்தோம். அதில் 80% பேங்க் லோனும் பண்ண முடியும். ஸோ இந்த இடத்துல நான் என்ன சொல்ல வரேன்னா, கிரவுண்ட் வாட்டரோட டேஸ்ட் அப்படின்னு பார்க்குறப்ப ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கிற ஒரு கிரவுண்ட் வாட்டரோட ஏரியா தான் இந்த ஏரியா அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த இதில் நான் என்ன சொல்றேன்னா, நேரடியாக வந்து இந்த மாதிரி சைட்லாம் ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்க. அப்பதான் நம்ம பார்க்க போற 1 ஏக்கர் 2 ஏக்கர் ப்ராப்பர்ட்டிஸை எப்படி பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி பெரிய ப்ராப்பர்ட்டிஸ் எப்படி அமைஞ்சிருக்குன்றது நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இன்னும் எவ்வளோ நாள் தான் வாடகை வீட்டிலேயே வாழ்வோம்? சொந்த வீடு கட்டி நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை அமைச்சு தர்றது நம்ம கடமை இல்லையா? இனியும் காலம் தாழ்த்தாம ஜி ஸ்டார்ல ஒரு புக்கிங்கை போடுங்க. அவரோட நம்பர் தான் மேலே டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். லொகேஷன், ப்ரைசஸ், எவ்ரி திங் அவர்கிட்டயே பேசிட்டு நேரம் வந்து சைட்டை பாருங்க. Keep subscribing and வாட்சிங் our channel. Thank you for வாட்சிங் our channel.